அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மூலாதார சக்கரத்தை எவ்வாறு இயக்குவது, மூலாதாரத்தை இயக்குவதனால் உண்டாகக்கூடிய பயன்கள் என்ன, அதனுடைய அதிர்வலைகள் என்ன, வாழ்க்கையில் மாறக்கூடிய என்னென்ன நல்ல விஷயங்கள் என்று இந்த காணொளியில் முழுமையாக பார்க்க போகின்றோம். நான் உங்கள் ஜோதிட மற்றும் யோகா ஆசிரியர் MR Karunakaran. மூலாதாரம் என்ற சொல்லுக்கு மூலம், அதாவது ஆதி என்று அர்த்தம். இந்த மூலாதாரமே இந்த உலகத்தில் ஒரு உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான வித்தாக, விதையாக அமைகின்றது. உங்களுக்கு ஒரு மூலாதார சக்கரம் பலமாக இருந்தால் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், தொழில் வளம் இவை அனைத்துமே சிறப்பாக இருக்கும். இந்த மூலாதார சக்கரத்திற்கு இன்னொரு பெயர் கர்ம சக்கரம் என்றும் சொல்லப்படுகிறது. கர்மம் என்றால் நீங்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கு பிறப்பிலிருந்து இறப்பதற்குண்டான காலம் வரை உள்ள செயல்களை அனைத்துமே குறிக்கக்கூடியது. இந்த மூலாதார சக்கரம் ஒருவருக்கு வளமோடு இருக்கும்போது எல்லா விதமான செல்வங்களும் நிறைவாக கிடைக்கப்பெறும். எந்த விஷயத்திற்கும் தடை தாமதமும் கிடைக்காது. அதே இந்த மூலாதார சக்கரம் ஒருவருக்கு பலம் இழந்து இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் குறைபாடு, நோயுடன் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, மன அழுத்தம் இருப்பது, மேலும் உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் ஏற்படுவதற்கு இந்த மூலாதார சக்கரமே முதன்மையான சக்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூலாதார சக்கரத்தை நாம் இறைவனோடு தொடர்பு படுத்தும் போது நம்மளுடைய குலதெய்வ அனுகிரகத்தை சொல்லுவோம். குலதெய்வம் என்றால் என்னன்னாக்கா ஒரு குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். யாரெல்லாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு மூலாதார சக்கரம் பலமோடு இருக்கும். யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியவில்லையோ அவங்களுக்கு மூலாதாரம் பாதிப்புக்குள்ளாகும். அடுத்தபடியாக மூலாதார சக்கரத்திற்குண்டான இறைவனை விநாயக பெருமான், ஆனால் தான் மூல முதற்கடவுள் அப்படின்னு விநாயக பெருமானை சொல்றோம். அதே போல மூல நட்சத்திரத்தில் பிறந்த அனுமனும் இந்த மூலாதார சக்கரத்திற்குண்டான கிரகமாக கருதப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தில் சனி பாதிப்புக்குள்ளாகும் போதும் லக்னம் பாதிப்புக்குள்ளாகும் போதும் மூலாதார சக்கரம் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகிறது. மேலும் உங்களுக்கு இந்த மாதிரியான உடல் உபாதைகள், கஷ்டங்கள், எந்த செயல் செய்யும் போதும் தடைகள் இருக்கும்போது மூலாதார சக்கரம் பாதிப்புக்குள்ளாவதை நீங்கள் நேரடியாக தெரிந்து கொள்ள முடியும். இதனை சரி செய்வதற்கு நாம் மூலாதார சக்கரத்திற்குண்டான தினமும் யோக பயிற்சிகளை கையாள்வது நல்லது. இந்த யோக பயிற்சிகள் எவ்வாறு செய்ய வேண்டும் எனில் மனதை மூலாதாரத்தில் நிறுத்தி சரியான சுவாச பயிற்சி செய்ய வேண்டும். இதற்குண்டான வரக்கூடிய காணொளிகளில் எவ்வாறு மூலாதார சக்கரத்தை இயக்குவது, மூலாதார சக்கரத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது, எந்த காலத்தில் செய்தால் நன்மை என அத்தனை உங்கள் விஷயங்களும் வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு போட்டுகிட்டே வரேன். எல்லா சக்கரங்களுக்குண்டானும் பயன்களும் அவற்றை எவ்வாறு இயக்குவதுன்ற எல்லா காணொலியும் உங்களுக்கு நிரம்ப பெறும். நன்றி, வாழ்க வளமுடன்.